தேசம் செய்திகளுக்காக தமிழ்நாட்டில் இருந்து எம் முருகன்.
ஒரு முதலமைச்சராக இருக்கிறார். அவர் வந்து பத்து முறை எதிராக உள்துறை வந்து அவங்க கொடுக்கல, பிஜேபி எடுத்துக்கிட்டாங்க. அது எவ்வளவு நாளைக்கு நிதிஷ்குமாரை விட்டு வைப்பாங்கன்றது காலம் தான் பதில் சொல்லும். கொள்கை என்பது ஸ்பெசிபிக் இஷ்யூல சொல்லணும், ஒரு ஜென்ரலா சொல்றது ஒரு கொள்கை கிடையாது. அது வந்து ஒரு ஒரு மிஷன் ஸ்டேட்மெண்ட் மாதிரி ஒரு ஒரு விஷயத்திலையும் அவங்களுடைய கொள்கையில விளக்கணும். அது போக போக விளக்குறதுக்கு அவங்க முயற்சிப்பார்கள் என்று நம்புகிறேன். சரி, வாக்காளர் பட்டியலை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்பதில் நான் ஏற்றுக்கொள்கிறேன். யார் பேரையாவது நீக்க வேண்டும் என்றால் அதற்கு தகுந்த ஆதாரங்கள், ஆவணங்கள், நோட்டீஸ் கொடுத்து தான் நீக்கணும். யார் பேரையா சேர்க்கணும்னா கூட அதற்கு வந்து கரெக்டாக வெரிஃபிகேஷன் பண்ணி தான் சேர்க்கணும். அதுக்கு இந்த முப்பது நாளுக்குள்ள பண்ண முடியுமா என்பது எனக்கு ஒரு பெரிய கேள்வி. இது எலெக்ஷன் வந்து இருபத்தி ஆறுல வரப்போகுதுன்றது அவங்க தேர்தல் கமிஷனுக்கு முன்னாடியே தெரியும். ஏன் இதை வந்து ஜனவரி இருபத்தஞ்சுலேயே ஆரம்பிச்சிருக்கலாமே? கொஞ்சம் நல்லா நல்லா டைம் ஃப்ரேம் கொடுத்து எல்லாருக்கும் அடிக்குவேட் நோட்டீஸ் கொடுத்து எல்லாருக்கும் நல்லா ட்ரைனிங் கொடுத்து, கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு பல பேருக்கு ட்ரைனிங்கே கிடையாது. அவர்களை வந்து நீங்க உடனே போய் ஃபார்மை கொடுங்கன்னு சொல்றாங்க. அவங்க மக்கள் கேட்கும் சந்தேகங்களை தீர்க்கிறது கூட அவங்க கவர்மெண்ட் ஸ்டாஃபால முடியல. ஒரு ஒன்றரை ஒரு ஒரு வருஷமா அதை பண்ணிருக்கலாமே. இல்லை, பண்ண வேணாம்னு சொல்லலை, பண்றதை ஒழுங்கா பண்ணுங்க, வெளிப்படைத்தன்மையாக பண்ணுங்க, அடிக்குவேட் ட்ரைனிங் கொடுத்து பண்ணுங்க, கால அவகாசம் கொடுங்க. அதனால அந்த கம்ப்யூட்டர்ல, இந்த இன்டர்நெட், இந்த லேப்டாப் எல்லாம் ஒழுங்கா இருக்கான்னு பார்த்து பண்ணுங்கன்னு தான் சொல்றேன். பார்க்கலாம் எப்படி உங்களுடைய டிராஃப்ட் ரோல் வரும்போது தெரியும். இது வந்து அவசரத்துல பண்றதுனால நிறைய தவறுகள் நடப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த டைம் ஃப்ரேம் இவங்க கொடுக்கிற கால அவகாசம் என்பது ரொம்ப குறைவான கால அவகாசம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் வரப்போகிறது தமிழ்நாட்டுல என்பது தேர்தல் கமிஷனுக்கு இன்னைக்கு தான் தெரியுமா? எப்பவுமே தெரியும்ல. இது ஜனவரியிலே ஆரம்பிச்சிருக்கலாம்ல, ஜனவரி இருபத்தஞ்சுலேயே ஆரம்பிச்சு ஒரு டைம் ஃப்ரேம் கொடுத்துருக்கலாம்ல, ஒரு பதினெட்டு மாசம் அதை பண்ணிருக்கலாமே. பதினெட்டு மாசம் பண்ணி கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு நல்ல ட்ரைனிங் கொடுத்து கரெக்டா வெரிஃபிகேஷன் பண்ணி டிராஃப்ட் ரோலை போட்டு யாருக்கா சந்தேகம் இருந்தா தீர்த்துங்கன்னு சொல்லி கொஞ்சம் ரிலாக்ஸா பண்ணலாமே. எதுக்கு இந்த அவசர அவசரமா பண்றாங்க? அது வெளிப்படைத்தன்மை இல்லாம ஏன் பண்றாங்க என்பதுதான் என்னோட கேள்வி. தேர்தல் நடக்கும்போது அங்க போய் என்ன சொல்றாரு? பீகார்காரங்க தமிழ்நாட்டுல அடிக்கிறாங்கன்னு சொல்லுவாரு. தமிழ்நாட்டுல தேர்தல் நடக்கும்போது தமிழ் கத்துக்கலன்னு சொல்லுவாரு. அது அப்படித்தான். எந்த இனிமே அந்த அடுத்த அஞ்சு ஆறு மாசத்துக்கு அவருக்கு பிடிச்ச உணவு வந்து கேரளா சாப்பாடு, தமிழ்நாடு சாப்பாடு, அசாம் சாப்பாடு, பெங்கால் சாப்பாடு, பாண்டிச்சேரி சாப்பாடு தான் அவருக்கு பிடிக்கும். அந்த நடனம் தான் பிடிக்கும், அந்த கலாச்சாரம் தான் அவருக்கு பிடிக்கும், அந்த மொழி தான் அவருக்கு பிடிக்கும், அந்த ட்ரெஸ் தான் அவருக்கு பிடிக்கும். அடுத்த ஆறு மாசம். சரி, எனக்கு ஒரு பிலாசாபிக்கல் பாயிண்ட் இருக்கு அர்பன் கவர்னன்ஸ்ல. எல்லா ஊருக்கும் மெட்ரோ ரயில் தேவை கிடையாது. இது வந்து நான் வந்து பிஜேபி சொல்றாங்க, அரசாங்கம் சொல்றதுக்காக போல. என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல சென்னையை தவிர எந்த ஒரு நகரத்துக்கும் மெட்ரோ ரயில் தேவை கிடையாது. இவங்க மற்ற ஊர்ல போட்டிருக்காங்க, இண்டோர்ல போட்டிருக்காங்க, ஆக்ரால போட்டிருக்காங்க, எல்லாம் கம்ப்ளீட் ஃபெயிலியர். அதை யாரும் யூஸ் பண்றதுல பெரிய செலவு. எல்லா ஊருக்கும் மெட்ரோ தேவை. பெரிய நகரங்களுக்கு தான் மெட்ரோ ஒர்க் அவுட் ஆகும். மற்ற ஊருக்கெல்லாம் மற்ற urban transport, park and ride, ரோடை வைடன் பண்றது, ஃபிளைஓவர் கட்டுறது அப்படிதான் பண்ணும். மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்கும் பொழுது தமிழுக்கு ஒது ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்காமல் அதுக்கு வந்து ஒரு பாரபட்சமாக நடந்து கொள்கிறார்கள் என்பதில் எனக்கு சந்தேகம் கிடையாது. அவங்க நிதி ஒதுக்குறது, திட்டங்களை ஒதுக்குறது கம்மியா தான் இருக்கு. ஆனா அவருடைய அறிவிக்கையில நான் சீரியஸா எடுத்துக்கிறதே இல்லை. ஐம்பதாயிரம் கோடி அனௌன்ஸ் பண்ணார் பீகாருக்கு. எந்த காலத்துல அந்த ஐம்பதாயிரம் கோடி வரப்போகுது? தேர்தலுக்கு முன்னாடி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் பேக்கேஜ் பீகாருக்கு அனௌன்ஸ் பண்ணார். யாரா இன்னைக்கு கேட்கறீங்களா? நீங்க பிரஸ்ல போய் கேட்க வேண்டியதானே. பட் குறிப்பா இவர மாதிரி கேட்கணும், விவரமா கேட்கறவர் போய் கேட்கணும். ஐம்பதாயிரம் கோடி என்னைக்கு வந்து இப்போ கொடுத்து பீகார்ல என்னைக்கு போய் யார்கிட்ட போய் சேர்ந்துச்சுன்னு முதல்ல கேளுங்க. இங்க வந்து அறிவிக்கை தான் இருக்கும். தேர்தல் வரும்பொழுது அவர் வந்து அப்படிதான் அந்த கலாச்சாரத்தை நேசிக்கிறேன், அந்த உணவை நேசிக்கிறேன், உங்களுக்கு நிறைய நிதி கொடுக்குறேன்னு சொல்லுவார். அதான் பிராக்டிக்கலா ஒன்றும் இருக்காது. அப்புறமா
காங்கிரஸோட பின்னாடி சார் தமிழ்நாட்டோட இது தேர்தல் எப்படி சார் எதிர்கொள்வீங்க?
சார், பீகார் பீகார் தேர்தலுக்கும் தமிழ்நாட்டு தேர்தலுக்கும் அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் இருக்கிற சம்பந்தம் தான், ஒரு சம்பந்தம் கிடையாது.
ஏன்னா படுதோல்வி.
ஒவ்வொரு ஒரு மாநிலத்தில் அந்த மாநிலத்தில் அமைக்கின்ற கூட்டணியை பொறுத்து, அங்க இருக்கிற அரசியல் சூழலை பொறுத்து தான் முடிவுகள் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிலே மும்முனை போட்டியோ மும்முனைக்கு மேல இருக்கிற முனை போட்டி வந்தால் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில காங்கிரஸ் கட்சி அங்கம் வகிக்கும் கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்றுதான் முழுமையாக நம்புகிறேன்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.